அனைவருக்கும் வணக்கம். En mann en makkal என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் தொகுதி வாரியாக பாத யாத்திரை மேற்கொண்டு வரும் பாஜக மாநில தலைவர் Annamalai கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் நடைப்பயணம் மேற்கொண்டார். அப்போது மக்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், ஏழை மக்களுக்காக ஓர் ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் En mann en makkal யாத்திரை மேற்கொண்டு வருகிறோம். தமிழகத்தில் கடந்த முப்பத்தி ஓரு மாதகால திமுக ஆட்சியில் மக்களுக்கு எந்தவித பயனும் இல்லை. ஒன்பது ஆண்டுகால Modi தலைமையிலான மத்திய அரசின் திட்டங்கள் மூலம் மக்களிடையே அடிப்படை மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. திமுக அரசு ஹிந்தி எதிர்ப்பு என அரசியல் செய்து வருகிறது. ஆனால் Modi இந்தியா முழுவதும் தமிழ் படிக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். தமிழ்நாட்டுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் தமிழ் மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தமிழை உலக அளவில் கொண்டு செல்கிறார். பிரதமர் Modi தாய்மார்களின் இல்லத்திலும் உள்ளத்திலும் இருக்கிறார். தற்போதைய நிலவரத்தை பார்த்தால் காங்கிரஸ் கட்சியினரே Modi க்குத்தான் வாக்களிக்கப் போகிறார்கள் என்பது போல தெரிகிறது. பொய் பேசும் முதலமைச்சராக திமுக தலைவர் Mk Stalin இருந்து வருகிறார். அவர் திமுக தேர்தல் வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றியுள்ளதாக கூறி வருகிறார். ஆனால் இருபது சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. தமிழ்நாட்டில் பதினெட்டு வயது முதல் அறுபது வயது வரை உள்ளவர்களில் ஐந்தில் ஒருவர் மதுவுக்கு அடிமையாகியுள்ளனர். மது குடிப்பதை தடுக்க முடியாது. தமிழகத்தில் கள்ளுக்கடைகள் திறக்க வேண்டும். பாஜக ஆட்சிக்கு வந்தால் மூன்று ஆண்டுகளில் படிப்படியாக டாஸ்மாக் கடைகள் குறைக்கப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும். டாஸ்மாக் மூலம் அரசுக்கு நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கிறது. ஆனால் பனை தென்னையில் நூற்றி அறுபத்தெட்டு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரித்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் அரசுக்கு வருவாய் கிடைக்கும் என பாஜக சார்பில் அறிக்கையை முதல்வர் மற்றும் ஆளுநரிடம் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தமிழக அரசு டாஸ்மாக் நடத்துவது அரசுக்கு வருவாய் கிடைப்பதற்காக இல்லை. திமுகவினர் நடத்தும் மதுபானம் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் வருவாய் ஈட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் என விமர்சித்துள்ளார். இளம் விதவைகளை உருவாக்கும் டாஸ்மாக் கடைகளை நிரந்தரமாக மூட வேண்டும் என்பது dMk mp Kanimozhi யின் கனவு. Annamalai தலைமையிலான பாஜக ஆட்சியிலாவது அவரது பெருங்கனவு நிறைவேறும் என நம்புவோம். நன்றி.